Welcome to Vaalmin channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மனுடைய சக்தி பீடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காட்டேரம்ம கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை தாங்க பார்க்க போகிறோம். இந்த காட்டேரியம்ம கோவிலுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மற்ற கோவில்களை காட்டிலும் இந்த கோவில் ரொம்பவே வினோதமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த கோவிலில் பக்தர்கள் வந்து வேண்டிக்கிட்டா அந்த வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறும் அப்படின்னு இங்கே வரக்கூடிய பக்தர்கள் சிலர் சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலையும் அது மட்டும் இல்லாமல் காட்டேரி அம்மன் உருவான வரலாற்று கதையும் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காட்டேரி அம்மன் கோவில் அம்மனுடைய சக்தி பீடமாக சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் பெங்களூரில் ஹொசக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல கம்பாலிபுரா அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. பார்வதி தேவியுடைய சக்தி வடிவமாக இந்த காட்டேரியம்மன் தி கோவில் சொல்லப்படுது. இந்த காட்டேரியம்மன் கோவில் மற்ற கோவில்களை விட ரொம்பவே வித்தியாசமானது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் ஒரு காட்டுக்கு நடுவில் இருக்கு. இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே அதிகம். இங்கே வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை ஏன் அதிகம் அப்படின்னு பார்க்குறப்ப, இங்கே வந்து மக்கள் இந்த கடவுள்கிட்ட எதை வேண்டுனாலும் அது கட்டாயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது தாங்க. இந்த கோவில் முந்நூறு வருடங்களுக்கு பழமையான கோவிலாக சொல்லப்படுது. இங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்பவே வினோதமாக இருக்குமாம். இந்த ஆலமரத்து முழுவதும் பல்லாயிரக்கணக்கான தேங்காய்கள் ஒரு சிவப்பு துணியில கட்டி வச்சிருக்காங்க. இப்படி தேங்காய்களை இந்த ஆலமரத்துக்கு கட்டி ஒன்பது முறை சுற்றி வந்து பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொள்வார்களாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பூட்டு எல்லாம் கட்டி வேண்டி கொள்வாங்களாம். பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை ஒரு பேப்பரில் எழுதி அதை இங்கே வைத்து கட்டினா அது அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இங்கே இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. மற்ற கோவில்களை காட்டிலும் இந்த காட்டேரியம்மன் கோவில் ரொம்பவே தனித்துவம் பெற்றது அப்படின்னே சொல்லலாங்க. வாங்க இந்த கோவில் எங்கே இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பெங்களூர்ல ஒசக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கம்பாலிகா காட்டேரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய தல வரலாற்று கதை என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த இடத்துல காட்டேரி அப்படிங்கிற ஒரு பெண் வாழ்ந்து வந்தாங்களாம். அந்த பெண் ரொம்பவே தெய்வ சக்தி பெற்றவர்களா இருந்தாங்களாம். அந்த நேரத்தில் அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சூழ்ச்சி காரணமா அந்த காட்டேரி அப்படிங்கிற பெண் அந்த ஊரை விட்டு விலக்கி வைக்கப்பட்டார்களாம். அதுக்கப்புறம் அந்த பெண் காட்டிற்குள் போனதா கதைகள் சொல்லப்படுது. அப்புறமா அந்த பெண் என்ன ஆனா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஆடு மேய்ப்பவர் காட்டுக்குள்ள ஆடு மேய்த்து கொண்டிருந்தாரு. அப்ப அவர் வித்தியாசமா ஒரு ஒளி தூரத்துல இருந்து வர்றத பார்த்தாரு. ஒளி வந்த இடத்த போய் பார்க்கறப்ப அவரு அங்க ஒரு அதிசயத்தை பார்த்துருக்காருங்க. அந்த அதிசயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் சிலை கடவுள் ரூபமா அங்க இருந்திருக்கு. அவர் அதை பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாங்க. அவர் மூலமா அந்த கடவுள் சிலை இருக்க இடம் எல்லாருக்குமே தெரிய வர எல்லாருமே அங்க போய் அந்த சிலையை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஒரு சிலரால அந்த பெண் சிலை காட்டேரி அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பெண் சிலைய கடவுள் ரூபமா காட்டேரி அம்மன் அப்படின்னு அங்க இருக்க எல்லாருமே வணங்கினாங்களாம். இதுதான் ஒசக்கோட்டையில இருக்கக்கூடிய காட்டேரி அம்மன் உருவான வரலாற்று புராண கதையா அங்க இருக்க எல்லாராலையுமே சொல்லப்படுதுங்க. நீங்க இன்னும் இந்த கோவிலுக்கு போகலைன்னா ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற மாற்றத்தை அப்புறம் நீங்களே பார்க்கலாம். இந்த கோவில் வார இறுதி நாட்கள்ல காலையில ஆறு மணியில இருந்து இரவு எட்டு முப்பது மணி வரை கோவிலுடைய நடை திறந்திருக்குமாம். இந்த கோவில்ல செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுமாம். மற்ற நாட்கள் எல்லாம் இந்த கோவிலுடைய நடை காலையில ஆறரை மணியில இருந்து இரவு ஏழரை மணி வரைக்குமே நடை திறக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான தகவலை பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.